இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் ஓசியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 2வது அதிகாரம் 21வது வசனம். அக்காலத்தில் நான் மறுமொழி கொடுப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் வானங்களுக்கு மறுமொழி கொடுப்பேன், அவைகள் பூமிக்கு மறுமொழி கொடுக்கும். அக்காலத்திலே மறுமொழி கொடுப்பேன். அது எந்த காலத்தை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார் என்றால், கர்த்தருடைய ஜனங்கள் மற்ற காரியங்களை எல்லாம் விட்டு தன்னை படைத்த தேவனிடம் திரும்பி அமெரிக்கம் நம்பிக்கையோடு கூட அவர் சமூகத்திலே காத்திருக்கும் போது கர்த்தர் அவர்களுக்கு மறுமொழி கொடுக்கிற தேவன், அவர்களுடைய கூப்பிடுதலின் சத்தத்துக்கு செவி சாய்க்கிற தேவன். அவன் என்னிடத்தில் வாஞ்சியா இருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன், அவனை நாமத்தை அறிந்திருக்கிறபடியினால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன். அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன் என்று சொன்ன கர்த்தர் ஆண்டவரை நேசித்து அவருடைய வார்த்தைகளுக்கு செவி சாய்க்கிற அவருடைய பிள்ளைகளின் சத்தத்துக்கு செவி கொடுக்கிற தேவன். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் சீயோனை சேர்ந்த ஜனங்கள் எருசலேமில் வாசமாயிருப்பார்கள். இனி நீ அழுது கொண்டிராய், உன் கூப்பிடுதலின் சத்தத்துக்கு அவர் உருக்கமாய் இறங்கி அதை கேட்ட உடனே உனக்கு மறு உத்தரவு அருளுவார். நம்முடைய அக்கிரமங்கள் பாவங்கள் தேவன் நமக்கு செவி கொடுக்காதபடிக்கு தடை செய்கிறது. அப்படிப்பட்ட தடைகளெல்லாம் நீக்கி நம் தேவனை நோக்கி கூப்பிடும் போதே மறு உத்தரவு கொடுக்கிற தேவன், நம்மை படைத்த தேவன், நமக்காக ஜீவனை கொடுத்த தேவன், நம்மோடு கூடவே இருக்கிற கர்த்தர் நாம் பேசும்போதே மறு உத்தரவு கொடுக்கிற தேவன். இந்த தேவனை தெய்வமாக கொண்ட ஜனம் பாக்கியம் உள்ளது. நாம் வாசித்த வசனத்துல கர்த்தர் மறுமொழி கொடுக்கிறார். யாருக்கு மறுமொழி கொடுக்கிறார்? நம்முடைய கூப்பிடுதலின் சத்தத்துக்கு கர்த்தர் கேட்டு வானங்களுக்கு மறுமொழி கொடுக்கிறார். அவைகள் பூமிக்கு மறுமொழி கொடுக்கும். பூமி தானியத்துக்கும் திராட்சரசத்துக்கும் எண்ணெய்க்கும் மறுமொழி கொடுக்கும். இவைகள் எல்லாமே இஸ்ரவேலுக்கு மறுமொழி கொடுக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நம்முடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்டு வானங்களுக்கு கட்டளையிடுகிறார். வானங்கள் மழையை கொடுக்கிறது. இந்த மழை பூமிக்கு கட்டளையிடுகிறது. பூமி தன் பலனை கொடுக்கிறது. தானியத்தையும் திராட்சை ரசத்தையும் எண்ணெயும் அவைகள் அனைத்தும் பூமியின் பலனாக கர்த்தர் கொடுக்கிறார். நாம் கூப்பிடும் சத்தத்தை கேட்டு உடனடியாக பதில் கொடுக்கிற அளவுக்கு கர்த்தர் மிக மிக அருகாமையிலே இருக்கிறார். தேவனுக்கும் நமக்கும் இடையே பிரிவினை உண்டாகாதபடி அவர் அருகிலே நாம் இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, எங்களை படைத்தவரே, எங்களுக்காக ஜீவனை கொடுத்து எங்களை மீட்டு கொண்டவரே, உம்மை முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் முழு மனதோடும் முழு பலத்தோடும் கூட உம்மை நேசிக்கவும் உம்முடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றுக்கும் கீழ்ப்படிந்து நடக்கத்தக்கதான கிருபை தாங்க.
ஒவ்வொரு நாளும் அன்றன்றைக்கு வேண்டிய கிருபைகளை கொடுத்து நாங்கள் நடக்க வேண்டிய பாதையிலே எங்களை வழி நடத்தி செல்லும்படிக்காக ஜெபிக்கிறோம். உம்மை விட்டு நாங்கள் தூரம் போகாதபடி, உமக்கு விரோதமான காரியங்களை நாங்கள் செய்யாதபடி, உமக்கு பிரியமானவைகளை செய்ய எங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். எங்களுடைய கூப்பிடுதலுக்கும் நாங்கள் பேசும்போதே எங்களுக்கு பதில் கொடுக்கிற தயவிற்காக நன்றி செலுத்தி உம்முடைய கரங்களுக்குள்ளாக அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.